ஓ கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா. அடுத்த பாட்டு எடுத்து விடு பாக்கலாம். என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி ஜல கொட்டி ஜல கொட்டி தாண்டி என் மனசா உன் மனசா இப்போ ஜோடி சேர்க்கிறியே.
வயிறு ஏதாச்சும் வலிக்குதா?
அனு ஏன் கிட்டியா?
உங்ககிட்ட தான் கேக்குறேன், வயிறு ஏதாச்சும் வலிக்குதான்னு சொல்லி.
ஏன் அனு திடீர்னு இவ்வளவு பாசம் என் மேல?
இல்ல ரொம்ப நேரமா கத்திக்கிட்டே இருக்கீங்களே, அதனாலதான் கேட்டேன். எனக்கு தலை வலிக்குது. தயவு செஞ்சு கத்துற மாதிரி இருந்தா மொட்டை மாடியில போய் கத்துங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
எதே மொட்டை மாடியில கத்தணுமா? அனு நான் எவ்வளவு ஃபீலிங்கா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ பாட்டா? தயவு செஞ்சு அதை சொல்லிட்டு பாடுங்க.
ஏன் அனு அவ்வளோ ஆசையா இருக்கிறவ இப்படி திரும்பி என் மூஞ்சிய நேருக்கு நேரா பாக்கலாம் இல்ல?
ம். ஆ ஆசையா?
பின்ன ஆசை இல்லாம தான் போட்டோவை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கீங்களோ? ஆ அனு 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 போன் எல்லாம் மறைக்க வேண்டாம், நான் பாத்துட்டேன்.
நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு சும்மா நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
நான் எங்கம்மா பேசுனேன்? நீயா தான் வந்து பேசுன. வயிறு வலிக்குதா, அது வலிக்குதா, இது வலிக்குதா அப்படின்னு. என் பொண்டாட்டிக்கு என் மேல இவ்ளோ அக்கறை இருக்கும்னு தெரியாம போச்சு.
அக்கறையும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, சும்மா அமைதியா இருங்க. இதே மாதிரி கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஓ தூங்கிட்டீங்க. ம் மாவல உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி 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 என்கிட்ட பேசாம நீ இருந்துருவேன் அப்படிதானே? பாப்போம், இன்னும் பத்து நிமிஷத்துல என்கிட்ட பேச வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாருடி. எத்தனை பொண்ணுங்க வந்தாங்க என்ன இடுப்புல சருக பார்த்தாங்க, முந்தான என்னங்க தான் முடிஞ்சீங்க. அனு
ஷோ
இங்க பாரேன், தப்பு பண்ணிட்டு சாரி கேக்குறது பெரிய மனுஷத்தானோன்னு எதுலயோ படிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த தப்பு பண்ணவங்கள மன்னிச்சு விடுறது அதை விட பெரிய மனசு தானுமா. என் அனுக்கு ரொம்ப பெரிய மனசு இல்ல? ம் ஒரே ஒரு அடி மன்னிச்சு விட்டுறேன் செல்லக்குட்டி. அனு
இங்க பாருங்க, நீங்க தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேக்குறீங்க, பெரிய மனுஷன் தான், அப்படியே இருந்துக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் ரொம்ப கேவலமானவளாவே இருந்துட்டு போறேன், சரியா? நீங்க இங்க பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தூக்கம் வருது, தூங்க விடுங்கன்னு சொல்லி. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணும். சும்மா சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, நான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேனா? ஒரு பாட்டு பாடி அப்படியே ஏமாத்திடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த நுழைங்க இல்ல. இங்க போறதுன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒன் வீக் பேசாம இருங்கன்னு சொல்லிட்டேன். நீங்க இருந்தீங்களா பேசாம? நான் ஏதாச்சும் கேட்டேனா? ஆ நான் வந்து கேட்கும்போது நீங்க பேசுனீங்களா என்கிட்ட? பேசல. அப்ப நீங்க எதுக்கு இப்ப வந்து பேசு பேசுன்னு சொல்றீங்க? என்னால பேச முடியாது.
அனு
ஆ இதெல்லாம் எவ்வளவோ பார்த்தாச்சு, போதும் போதும் ஏமாத்துறதுலாம்.
அடி பாவி, நான் ஏமாத்துறேனா?
ஆமா பின்ன
வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, சாப்பிட்டியான்னு கூட ஒரு கேள்வி கேட்கல.
அப்பமா வச்சு நானும் கேக்குறேன், பதில் சொல்ல மாட்டேங்கிற.
ஓ, இப்ப என்ன, நான் பதில் சொல்லிட்டா நீங்க அமைதியா இருந்துருவீங்க அப்படிதானே?
அது எப்படி இருக்க முடியும்? அப்படி இருக்கிறதுக்கா கல்யாணம் பண்ணா? என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி இல்ல. ம், பொண்டாட்டி கிட்ட பேசாம இருக்க முடியுமா?
ஐயோ, இப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வருதா? போதும் போதும், பொண்டாட்டி மண்ணாங்கட்டின்னுகிட்டு எல்லாமே போதும். இனிமே தயவு செஞ்சு விட்டுருங்க. சும்மா நோய் நோயின்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றேன்ல, எனக்கு பேச பிடிக்கல.
ஆனா எனக்கு பேச பிடிச்சிருக்கே. என் பொண்டாட்டி கிட்ட தானே பேச முடியும். அதுக்குன்னு தனியா வேற பொண்டாட்டியா கட்ட முடியும் பேசுறதுக்குன்னு?
என்னது?
சும்மா வாய் தவறி வந்துட்டு.
அதானே மனசுல இருக்கிறதா வெளியே வரும். இங்க பாருங்க, உங்களுக்கு வேற பொண்டாட்டி வேணும்னா கட்டிக்கோங்க.
அடிப்பாவி, அசால்ட்டா சொல்ற.
பின்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க, வேற என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கங்கிறேன். சும்மா பாட்டு பாடுன்ற பேர்ல கத்திக்கிட்டு எனக்கு தலை வலிக்குது.
இல்ல, காலையில இருந்து வீட்லயே இருந்துட்டோம். நியூ இயரு ஒண்ணுமே செலிப்ரேட் பண்ணல. வருஷத்தோட முதல் நாள் இப்படி ஆரம்பிச்சா நல்லா இருக்குமா? அதான் சமாதானமா போனோம்னா நல்லா இருக்கும்ல.
ஆமா ஆமா, ஒரு நாள் நல்லா பேசுவீங்க, மறுநாள் சண்டை போடுவீங்க, சண்டை போட்டுட்டே போய் குடிக்க போயிருவீங்க, அப்படிதானே? உங்களுக்கு வேற என்ன தெரியும்? ம்? சண்டை போட்டா குடிக்கணும். அப்ப என் கூட எத்தனை நாள் நீங்க சண்டை போட்டிருக்கீங்க? நானும் அதே மாதிரி போவா சொல்லுங்க.
ஏய் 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 அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு.
ம், நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அது எல்லாமே கரெக்ட். அதை நானும் பண்றேன்னு சொன்னா அது தப்புன்னு சொல்வீங்க, அப்படிதானே?
ஐயோ, வயித்துல பாப்பா இருக்குல்ல, அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ ஆமா ஆமா, வயித்துல பாப்பா இருக்கிறதுனாலதான் சார் என்ன அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி எவ்வளவு எல்லாம் பாத்துக்கிட்டீங்க. செகண்ட் பிரெக்னன்சி யோசிச்சு பாருங்க, தெரிய வந்த நாள் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன சொல்லிடுவீங்க? அதிகபட்சம் சாப்பிடு மாத்திரை போடு, சாப்பிடு மாத்திரை போடு. உனக்கு ஏதாச்சும் பண்ணுதா? உனக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா? உம் எதுவுமே பண்ண மாட்டீங்க, எதுவுமே கேட்க மாட்டீங்க. செப்பப்பா போதும் போதும் இந்த பொய்யான அன்புலாம்.
மவல இருக்குடி உனக்கு.
இப்ப இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் போயிட்டு வெளியே ஹால்ல படுக்க வேண்டிய நிலைமை வரும். எப்படி வசதி?
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி.
ஷோ கடவுளே, நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்.
அனு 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 சாரி சாரி சாரி, லாஸ்ட் ஒரே கேள்வி.
கேட்டு தொலைங்க.
ஆம், அது அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் கேட்டல்ல, அது அந்த புக்ல இருக்கு, அதை மட்டும் எடுத்துக்கியா ப்ளீஸ்.
ஆமா, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, என்கிட்ட இருக்கு காசு. உங்ககிட்ட வாங்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை.
ப்ளீஸ் டி. நான் என்ன பண்ணாலும் நான் என்ன பண்ணாலும் எப்பவுமே ஏத்துப்பல்ல. இந்த வாட்டி ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற? ரொம்ப பண்றடி. சாரி சொல்றேன்ல.
ஆமா ஆமா, எல்லா தப்பும் பண்ணிட்டு சாரி சாரின்னு கேட்க வேண்டியது அதுதானே? ஆ
ஓ புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு, சாரி கேட்க கூடாது அதானே?
ம், சாரிலாம் கேட்காம அமைதியா தூங்குங்க.
அனு, சாரி உனக்கு தேவையில்லை, அதுக்கு பதிலா முத்தம் கேக்குற.
ஐயோ கடவுளே, தலை இழுத்து. இங்க படுத்துக்கிட்டு இருந்தா தானே பேசுவீங்க.
அனு.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இனிமே பேச மாட்டேன், பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன். சீரியஸா நான் திரும்பி படுத்துக்கிறேன். ஆ, போ வேண்டாம், please please please. Anu Anu Anu, நீ வெளியே போனா நானும் வருவேன்.
தலை எடுத்து இங்க பாருங்க, ரெண்டு வாரம் என்கிட்ட பேசாம இருக்கீங்க சொல்லிட்டேன்.
ஆ ஒரு வாரம் தானே சொன்னேன். ஆ, அந்த ஒரு வாரத்துலயும் ரெண்டு நாள் முடிஞ்சிட்டு. ஆ, இதெல்லாம் போங்கு, நானும் ஒத்துக்க மாட்டேன்.
ம் இந்த ரெண்டு நாள் ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தீங்களா என்கிட்ட? சொல்லுங்க. நேத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதும் சரி, இன்னைக்கும் சரி, காலையில இருந்து வீட்டுல தான் இருக்கீங்க லீவுன்னு சொல்லிட்டு. ஒரே பேச்சு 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 பேச்சு. வாயை மூடிக்கிட்டு இருங்கன்னு சொல்றேன், கேக்குறீங்களா ஏதாச்சும்? ஆ உங்ககிட்ட போ.
நான் என்ன பண்றது, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட், பேசாம இருக்க முடியல. என் பொண்டாட்டிக்கிட்ட பேசாம இருக்க சொன்னா நெஞ்சையே வலிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப கூட லைட்டா வலிக்குது. என்னை பாத்துக்கிறதுக்கு தான் யாருமே இல்ல. சரி, பரவாயில்ல, என் நிலைமைய யாருக்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? ஆஹா, லைட்டா வலிக்குது.
ஷோ, இது சரிப்பட்டு வராது. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அம்மா வர சொல்லியிருக்கேன். அப்படியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏய் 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 ஏய், வேண்டாம். இங்க பாரு, நான் வாய் முடிக்கிட்டு திரும்பிட்டேன், திரும்பி படுத்துட்டேன். பேசல, எதுவுமே பண்ணல. வேண்டாம், நான் திரும்பிட்டேன்ப்பா. ஆஹ் உம் இதுக்கு மேலேயும் வந்து படுக்கிறதும் படுக்காம இருக்கிறதும் அவங்க உங்க விருப்பம். இதுக்கு மேல ஹாலுக்கு போனா நானும் வருவேன்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அப்புறம் இங்க பணம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அந்த பணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, எடுத்துக்கணும்.
ஆ ப்ளீஸ், அது மட்டும் எடுத்துக்கேன்.
நான் வெளியே போய் படுப்பேன்.
ஆ சரி சரி சரி, நான் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கேன். அனு,
இப்பதானே பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
இல்ல எனக்கு உன்கிட்ட பேசாம இருக்கவே முடியல, கஷ்டமா இருக்கு. உனக்கு அப்படி இல்லையா?
இல்லையே, எனக்குலாம் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா, உங்ககிட்ட பேசாம இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொய் சொல்லாத, உனக்கும் கஷ்டமா தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் தானே தப்பு பண்ணேன். நான் வேணா நீ சொல்ற பனிஷ்மெண்ட் எதனா தண்டனை இருந்தா சொல்லு, அதை செஞ்சிடறேன். உன்கிட்ட பேசாம இருக்கிறத தவிர. ஆஹ் நீ எதுக்கு உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிற? அதுவும் இந்த நேரத்துல குழந்தை இருக்குல்ல வயித்துல.
அப்போ வயிற்றுல குழந்தை இருக்கிறதுனால தான் பேசுறீங்க, அப்படிதானே?
சேச்சே, அப்படிலாம் இல்லடி லூசி. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்குல்ல, அப்படிலாம் என்ன குழந்தை இருந்துச்சா என்ன? ம் இப்போ கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டேன், அதுவும் வேணும்னு பண்ணல. டென்ஷன்ல குடிக்க போனது தப்பு தான், அது கரெக்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு தான். அந்த இடத்துல என் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தையும் பார்த்தேன். அவங்க வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்னு சொன்னாங்க, சரின்ட்டு போயிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லா வராதது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஏன் நான் எதுனா தப்பு பண்ணிருப்பேன்னு நினைக்கிறியா?
இங்க பாருங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். என்ன எதுவுமே கேட்காதீங்க.
அனு, அனு, ஓ அனு.
சிட்டி.
ம் என்ன உடம்பு எதனா சரியில்லையா?
உடம்புலாம் நல்லாதான் இருக்கு. இந்த பாலை போன மனசுதான் கேட்கவே மாட்டேங்குது. ஆஹ் ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமா? ம்
ஓ அப்படியா? கார்த்தி சும்மா இரு கார்த்தி, பூவை வச்சு விளையாடிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல.
முடியாது.
அடி வாங்குற வீடு கார்த்தி, என்னடா பண்ற பூவை வச்சு?
நீயும் வேலையை பார்த்துட்டு இருக்க, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆம், பூ வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எது பூ தலையில வைப்பாங்க, என் கழுத்துல வைப்பாங்க. சீ கூச்சமா இருக்குன்றல, விடு, அடி வாங்குவேன். நான் ஏற்கனவே மெயில் சென்ட் ஆகலன்னு டென்ஷன்ல இருக்கேன். ஒரு எமர்ஜென்சி கேஸ், அதோட ரிப்போர்ட் ரேஷ்மா மேம் கிட்ட சப்மிட் பண்ணாமே வந்துட்டேன். அதுதான் இப்ப சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அமைதியா இரு கார்த்தி.
சிக்கு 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 சிக்கு.
சிக்கு சிக்கா அடி வாங்க போற பாரு. குழந்தையா நீ, குழந்தை மாதிரி பண்ணாதடா.
குழந்தை மாதிரிலாம் இல்ல, குழந்தையாவே நியூ இயருக்குமா வேலை செய்யணும்.
டேய்
ம்?
ஆ முக்கியமான ஃபைல் இல்ல அதான். இப்ப அடி மட்டும் வாங்குறது கன்ஃபார்ம். பூ எடுக்கிறியா இல்ல தூக்கி போடவா?
தூக்கி போடுவியோ?
ம்
சிக்கு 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 சிக்கு.
கார்த்தி கோவமா?
இல்ல, தூக்கம் வருது.
தூக்கம் வருதா? ஏதோ பேசணும்னு சொன்ன.
பேச என்ன இருக்கு? பேசலாம் எதுவும் இல்ல. அதான் தூக்கி போட்டுட்டிய மொத்தமா. அப்புறம் என்ன, எனக்கு கண்ணெல்லாம் எரியுது. நான் தூங்க போறேன். நாளைக்கு வேலைக்கு போகணும். ம், நான் தூங்குறேன்.
நாளைக்கு நான் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் போட்டிருக்கேன். சாரு இப்போவும் நாளைக்கு வேலைக்கு போகணுமா?
ஆமா, வேலைக்கு போகணும்.
ஆ சாருக்கு பொண்டாட்டியை விட வேலை தான் ரொம்ப முக்கியமா?
சில மேடத்துக்கெல்லாம் புருஷனை விட வேலை தானே ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்புறம் என்ன, ஆ, வந்து பேசினா கூட பேச மாட்டாங்க. அவ்வளோ பிஸி ஆயிட்டு கேட்டா நான் தான் அவாய்ட் பண்றேன்றாங்க. ஒரு நாள் பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணாங்க, அன்னைக்கு லேட்டா வந்துட்டேன். அதுக்காண்டி இப்படியா பழி வாங்குறது? சொல்லப்போனா நான் தான் தினமும் போய் வெயிட் பண்ணி கூட்டிட்டு வர்றதுல இருந்து கூட்டிட்டு வந்து விடுறதுல இருந்து எல்லாத்தையுமே பண்றேன். மேடம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் மேடம் ஏதோ லீவ் போட்டுட்டு வெயிட் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு சொல்லியிருந்தா நானும் லீவ் போட்டிருப்பேன். நீங்க சொல்லாம கொள்ளாம லீவ் போட்டுட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா?
எனக்கு வேலை முடிஞ்சிட்டுப்பா. யாரோ என்னமோ பேசணும்னு சொன்னாங்க. எதுவா இருந்தாலும் பேசலாம், நான் ரெடியா தான் இருக்கேன்.
எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட போறேன்.
அப்போ எனக்கு?
ஆ, உங்களுக்கு தான் வேலை பார்க்கும் போது பசிக்காது, தூக்கம் வராது, புருஷன் பக்கத்துல வந்தாலும் வெறுப்பா இருக்கும். அப்புறம் என்ன, நீங்க போயிட்டு வேலையை பாருங்க, நான் போயிட்டு என் வேலையை பாக்குறேன்.
கார்த்தி!
என்ன
சரி, நியூ இயர் கிஃப்ட் எங்க எனக்கு?
நியூ இயர் கிஃப்டா?
ம் ஆமாடா, கிறிஸ்மஸ்க்கே எதுவுமே தராம ஏமாத்திட்டேன். நியூ இயர்க்காச்சும் தரணும்ல.
ம், தருவாங்க தருவாங்க. கிறிஸ்மஸுக்கு நான் கூட தான் லீவ் போட்டு வெயிட் பண்ணேன். மேடம் என்ன வரவா செஞ்சீங்க? அப்படியே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டீங்கல்ல. ஆ, இத்தனைக்கும் தெரியும், காலையில சொல்றேன்.
கிறிஸ்மஸுக்கு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி. மேடம் வேலை வேலைன்னு வேலையில போயிட்டு இருந்துட்டீங்க. இதுல என்ன குறை சொல்றாங்க மேடம் கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் தரலன்னு? நான்லாம் கிஃப்ட் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தேன், நீ தான் வாங்கிக்கல.
ஓ சரி, கிறிஸ்மஸ்க்கு ஓகே, நியூ இயர்க்கு?
ஆ ஆசை தோசை அப்பள வடை. ஏண்டி பசங்க தான் பொண்ணுங்களுக்கு கிஃப்ட் பண்ணுமா என்ன? நீங்களாம் எங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டீங்க. ம் நாங்க தரதெல்லாம் வாங்கிப்பீங்க, ஆனா அங்க இருந்து ஒண்ணும் வராது. ஆனா கேட்டா மட்டும் பதில் சொல்லுவாங்க உடனே, நீ தான் எதுவுமே பண்ணல, நீ தான் எதுவுமே பண்ணலன்னு. அப்படிதானே?
என்கிட்ட கூட கிஃப்ட் இருக்கு, நான் கூட தரலான்னு நினைச்சேன். சரி ஓகே, வேண்டாம்னா விடு.
நான் எப்ப வேண்டாம்னு சொன்னேன்? கூடு.
கிட்ட வந்தா கிடைக்கும்.
ஹலோ, நான் தான் இங்க கோச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க தான் கிட்ட வந்து தரணும்.
ஓ சார் கோவத்துல இருக்கீங்களா? என் மேல கோவப்பட்டு சண்டை போடுறவங்க கிட்ட எல்லாம் கிஃப்ட் ஷேர் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நீ கிஃப்ட் கிடைக்காம அப்படியே உட்காரு, உனக்கு எந்த கிஃப்ட் இல்ல, போடா.
பத்தியா பத்தியா அப்படியே கழட்டி விடுற.
ஆமா பின்ன, என் மேல கோவமா இருக்கன்ற, அப்ப உனக்கு எப்படி கிஃப்ட் தருவேன்? என்னால கிஃப்ட் தர முடியாது. வேணும்னா வந்து வாங்கிக்கோ, இல்லன்னா அங்கே உட்காரு.
அப்ப கூட நீ வந்து தர மாட்ட.
டேய் மக்கு புருஷா, இங்க வாடா.
டாவா?
ஆமா, உனக்கு மரியாதை மட்டும் தான் கேடு, இங்க வா.
என்னடி மிரட்டுறா?
இப்போ ஒண்ணுன்றதுக்குள்ள இங்க வந்து நிக்கணும்.
எல்லாரும் மூணுன்றதுக்குள்ள தானே சொல்லுவாங்க.
ஐயோ உனக்கு புரியுதா இல்ல புரியாம நடிக்கிறியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதுடா. சரியான டியூப்லைட் டியூப்லைட், இங்க வா.
ஆ வரமாட்டேன், அடிப்பேன்.
ஐயோடா, அப்படியே எனக்கு பயந்துட்டு தான் நீ மறு வேலை பார்ப்பேன். இங்க வா.
ம் நீ வா.
கிஃப்ட் அப்ப வேண்டாம்.
நீங்க கிஃப்ட் எது தரதா இருந்தாலும் இங்க வந்து கொடுங்க, அப்படி இல்லைன்னா அங்க இருந்து தூக்கி போடுங்க, நான் கேட்ச் பிடிச்சுக்கிறேன்.
ஓ கேட்ச், சரி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்கு. நானா தரலாம்னு நினைச்சேன், நீங்க தான் தூக்கி போட சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் மறுபடியும் கேட்டாலும் தரமாட்டேன் சொல்லிட்டேன். சரியா? இங்க பாரு, ஒரே வாட்டி தான் தருவேன், மறுபடியும் கேட்டா தரமாட்டேன்.
மறுபடியும் கேட்டா தர மாட்டியா? அப்படி எத்தனை கிஃப்ட் வாங்கி வச்சிருக்க?
ஷோ டியூப்லைட் டியூப்லைட் டியூப்லைட்.
ஓய் கிஃப்ட் எங்க?
அப்போ பக்கத்துல வந்து வாங்க மாட்டேன்.
ஆ நான் கோவமா இருக்கேன், அதனால பக்கத்துல வர மாட்டேன், நீ அங்கிருந்து கொடு.
ஓ அப்படி, ம் சரி ஓகே. ம் ஏ என்ன கிட்ட மேல வந்து விழுந்துருவாப்பல, அடி வாங்குவேன். கோவமா இருக்கேன்னு சொன்ன, கோவமா இருக்கிறவங்க இப்படிதான் இழிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போ போய் தூங்கு, தூக்கம் வருதுன்னு சொன்னல.
தூக்கம் வரலையே.
சரி அதுக்கு
கிஃப்ட் கிஃப்ட்
இங்க பாரு, நான் கொடுக்கும் போதே தெளிவா சொல்லி தான் கொடுத்தேன், ஒரு வாட்டி தான் கொடுப்பேன் அப்படின்னு. போ, கிஃப்ட் எல்லாம் தர முடியாது, போடா போ.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி. நீ தானே வந்து வாங்கிக்க சொன்ன, பாரு சொன்னோன்னே வந்துட்டேன்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப கெஞ்ச வைக்காத. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், குடு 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 குடு.
என்ன கொடுக்கணும்? அடி தரணுமா? ரெண்டு கணத்துலயும் கொடுக்கவா?
ஆஹா ம் கிஃப்ட் கிஃப்ட்.
ஆ நான் தந்துட்டேன் பையனுடைய நியூ இயர் கிஃப்ட, என்னாலெல்லாம் திருப்பி தர முடியாது. நீ போ, போயிட்டு தூங்கு, காலையில வேலைக்கு போகணும்ல.
வேலைக்கா? அது லீவ் போட்டாச்சு, அது பிரச்சனை இல்ல.
இல்லையே நானும் வேலைக்கு போயிருவேன் கரெக்டா அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆ இப்ப என்ன திடீர்னு? இங்க பாருங்க, சாமத்து பிள்ளையா, போயிட்டு வேலை ஏதாச்சும் இருந்தா அதை போய் பாருங்க. போ போடா போ.
செல்லம்ல.
செல்லமோ இல்ல வெள்ளமோ இல்ல, போடா.
கிஃப்ட் வாங்காம போக மாட்டேன்.
சரியான டியூப் லைட் ராணி.
ஆ, அப்போ புரியல, அஹ், இப்போ புரிஞ்சுட்டு. கிஃப்ட் ரெடியா?
ம், கிஃப்ட்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் தூங்க போறேன். நாளைக்கு வர வேலைக்கெல்லாம் போகணும்.
ஆய், பொய் சொல்ற, இப்பதானே லீவு சொன்னேன்.
இல்லையே, நான் லீவ் எல்லாம் சொல்லவே இல்லையே.
<laughs> ஜெனிஃபர்.
போடா போ.
சாரி, தெரியாம பேசிட்டேன். ஆ, சின்ன பையன்ல, அதான் தெரியல.
யாரு நீ?
ம், ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா, ரொம்ப சின்ன பையன். ஆள பாரு ஆள.
தெரியாம பேசிட்டேன். சின்ன பையனை ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சுட்டு நியூ இயர் கிஃப்ட் கொடுக்கலாமே.
அப்படியெல்லாம் என்னால தர முடியாதுப்பா.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சிடலாமே.
சரி ஓகே.
ஆ.
ஏய் அங்கே இரு. இங்க பாரு, நீ என்னோட நியூ இயர் கிஃப்ட் கொடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு கொடுக்குறேன். என்னாச்சு? ஏன்?
கிஃப்ட் அம்மா ரூம்ல இருக்கு, இப்போ போயிட்டு எழுப்ப முடியாதே.
போடாங்க. சரி பரவாயில்ல, இப்போ உன்கிட்ட இருக்க கிஃப்ட கொடு. இப்போ என்ன?
அதான் என்கிட்ட கிஃப்ட் இல்லையே. ஆம், இந்த பூ ஓகேவா? ம்?
ம்ஹும்.
ஆம், வேற எதுவுமே இல்லையே. ஆ, வாங்கி ட்ரெஸ் பேகுக்குள்ள வச்சேன், அப்படியே அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுல அவங்க திங்ஸும் இருந்துச்சா, எடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சரி இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய்
இரு, போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பைத்தியம், உன்கிட்ட இப்ப என்ன இருக்கோ அதை கொடு.
என் கிட்டியா? இந்த பூ தான் இருக்கு.
போடாங்க டியூப்லைட் பொண்ண. சிரிக்காத, பல்ல உடைச்சிருவேன்.
சாரி.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
வேண்டாமா?
ம் வேண்டாம்.
ஆனா நான் தர போறேனே.
என்ன?
New year gift. New year Christmas gift gift gift. சரியான டியூப்லைட்.
கார்த்தி.
ம்.
நான் அது
நீ அது
ஒன்றும் இல்லை, நாளைக்கு சொல்றேன். அஹ், நீ நாளைக்கு லீவ் போட்டுரு சரியா?
முடியாது முடியாது, என்னன்னு ஃபுல்லா சொல்லிட்டு போயிரு, மண்டை வடிச்சிரும், சத்தியமா முடியாது.
ஒரு நாள் வெயிட் பண்ண மாட்டியா?
ப்ளீஸ் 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 ப்ளீஸ், என்னம்மா சொல்ல வந்தல நீ? நாளைக்கு என்னன்னு சொல்லிருடி. Please D, please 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 please.
ஆ, ஒரு சின்ன இன்ட்டு தரேன் சரியா? ம்? ஆ, உனக்கு பர்த்டே கிஃப்ட் தரல, அந்த கிஃப்டோட இன்னொரு விஷயமும் இருக்கு.
ஐயோ, பர்த்டே கிஃப்ட்ல வேணாம். அது என்ன விஷயம் அதை சொல்லு.
உனக்கு தெரியாது?
அப்போ சொல்ல மாட்டேன்.
அதான் நாளைக்கு சொல்றேன்ல. ம், விடிஞ்சா நாளைக்கு சொல்ல போறேன். இது என்ன பத்து வருஷம் கழிச்சா சொல்றேன்னா? சரிப்பா, எனக்கு தூக்கம் வருது, தூங்க போறேன். Bye, sweet dream, good night. <laughs> என்ன?
இனி எங்க ஸ்வீட் ட்ரீம்ஸ்? ட்ரீமே வராது, இதுல ஸ்வீட் ட்ரீம் வேற. இப்போ பாடு போ.
ஓ எனக்கு தூக்கம் வருது, உனக்கு தூக்கம் இல்ல?
அதான் தூக்கம் வர முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியே. ம் தூங்கணும்.
தூங்குவோமா?
ம் அப்போ எதுவுமே இல்ல.
என்னது?
ஐ, நான் என்ன கேக்குறேன்னு தெரியாது?
இல்ல, தூங்கு.
ம்
என் செல்ல புருஷா, நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதோடயே தூங்குங்க.
ம் சரி.
ஆ, இப்படிதான் சமத்த சொல்ல வச்சு கேட்கணும்.
பொடி
ம் சரி.
சொல்ல மாட்டியா?
அதுக்கு இன்னும் பன்னெண்டு மணி நேரம் இருக்கு, நாளைக்கு சொல்றேன்.
அப்போ சீரியஸா கோவமா தான் இருக்கியா?
நான் மறுபடியும் சொல்லிட்டேன், எனக்கு யார் மேலேயும் எந்த வித கோவமும் இல்லை. சும்மா சும்மா கோவமா இருக்கியா கோவமா இருக்கியான்னு கேட்டு வீணா கோவப்படுத்தாதீங்க. எனக்கு தூக்கம் வருது, தூங்கணும். நான் கீழே படுத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அனு, இப்படிலாம் பண்ணாத அனு. நீ மேல படு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இனிமே வாயை மூடிக்கிட்டு அமைதியா தூங்குவேன், பேசவே மாட்டேன். போதுமா? ப்ராமிஸா சொல்றேன், வாயே திறக்க மாட்டேன். Please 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 Anu.
நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்.
சரி ஓகே, நான் வெளியே போய் படுக்கிறேன், நீ மேல படுத்துக்கோ.
எனக்காண்டி யாரும் எதுவும் பண்ண வேண்டாம். எனக்கு என்ன வேணுமோ நான் அதை பாத்துக்கிறேன். இங்க இருந்தா தானே, இந்த ரூம்ல இருந்தா தானே பிரச்சனை. பெட் மேல படு, கீழே படுத்துக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, நீ இந்த ரூம்லயே இரு, நான் போய் படுத்துக்கிறேன்.
எனக்காண்டி யாரும் எதுவும் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆம், நான் ஒன்றும் உனக்காண்டி பண்ணல.
அப்போ
நான் நம்ம குழந்தைக்காண்டி தான் யோசிச்சு பேசுறேன். நீ தரையில படுக்காதன்னு சொல்றேன்ல. ம் பெட்டில் படுத்துக்கோ, நான் வெளியே போய் படுத்துக்கிறேன். நான் இந்த ரூம்ல இருந்தா இப்படிதான் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பேன். நான் வெளியவே போய் படுத்துக்கிறேன், பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, வெளியே போய் படுங்க.
அனு,
எனக்கு தெரியும் நீங்க சும்மா தான் சொல்லுவீங்கன்னு சொல்லி. பேசுறதுல எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல, நானே போறேன். எதுவும் இல்ல.
ம்
கிச்சன்ல பார்த்தேன், சமைச்சு வச்சிருந்தது.
அது உங்களுக்கு தான்.
அது தெரியுது எனக்கு தானே. நீ சாப்பிட்டியா இல்லையான்னு?
லாஸ்ட் த்ரீ டேஸா நீங்க சொல்லியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதான்னு சொல்லி. உங்களுக்கு மட்டும் குழந்தை இல்லை, எனக்கும் தான் குழந்தை. எனக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எனக்கு சாப்பிடணும்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒன்றும் நான் மோசமானவெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பண்ணுவா, முட்டாள்தனமா சாப்பிடாம அவளே அவளை கஷ்டப்படுத்திப்பான். இப்போ நான் அப்படி இல்லை, நான் தெளிவா தான் இருக்கேன். நான் ஒன்றும் சாப்பிடாமலாம் இல்லை. நான் தெளிவா சாப்பிட்டுட்டு எனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா கேளுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், செய்ய முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்காதீங்க நீங்க. எனக்கு என்ன தேவையோ அதை எனக்கே பாத்துக்க தெரியும்.
அது எப்படி அனு? உனக்கு எதனா தேவைன்னா நீயே பண்ணிப்ப, எனக்கு எதனா தேவைன்னா நீ பண்ணி தருவ. இது என்னால ஒத்துக்க முடியாது.
நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கும் போது அப்ப ஏன் அனு நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறதுல தப்பு இல்லைல்ல?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் உங்களுக்காண்டி உங்க மேல அக்கறைப்பட்டுலாம் செய்யறேன்னு நினைக்க வேண்டாம். இந்த வீட்டை தங்குறேன், நீங்க தான் சமைக்க தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தரீங்க. சும்மா வெட்டியா தின்னுகிட்டு இருந்தேன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனாலதான் இந்த வீட்டு வேலை சமைக்கிறது எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலைக்காரி மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. வேலைக்காரிக்கு சம்பளம் தருவீங்கல்ல, அதுல இருந்து கழிச்சுக்கோங்க.
ஓ சரி சரி, வேலைக்காரி. ம் ஓ நான் அப்படிதான் உன்னை ட்ரீட் பண்றேன் நானும். ஆ நீ என் பொண்டாட்டிடி, பொசுக்குன்னு இப்படி சொல்ற? என்னடி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க உன் மனசுல?
பொண்டாட்டியா? இது எப்பத்துல இருந்தே? வேண்டாம் ரகு, ஏதாச்சும் சொல்லிட போறேன், அமைதியா விடுங்க. பொண்டாட்டியா பொண்டாட்டி. வேலைக்காரின்னு நினைச்சாதான் எந்த நேரத்துல வேணா போனா இந்த நேரத்துல வேணா வரலாம். நீ வேலைக்காரி தானே, எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு உங்க மனசுல இருக்கு ரகு. அதுதான் உண்மை. அது உண்மைன்னு எனக்கும் தெரியும், சரிங்களா? நீங்க சும்மா பொண்டாட்டி மகாராணி இதெல்லாம் வேண்டாம், கேட்டு கேட்டு அழுத்து போச்சு. சும்மா வேற வேலை இல்ல.
சரி ஓகேங்க மேடம், நீங்க வேலைக்காரி எல்லாம் ஓகே. வேலைக்காரி ஏன் ஏன் போட்டோ வச்சு பார்த்து அழுதுட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது அது
அது அது சொல்லு, அது வந்து என்ன? ம்
அது நான் முன்னாடி லவ் பண்ணேன் ஒருத்தனை, அவனை நினைச்சு அழுதேன்.
ஓ புருஷன் இப்போ ஒருத்தன் ஆயிட்டேன். சரி சரி. ம் அனு,
இதுக்குதான் நான் வெளியே போறேன்னு சொன்னேன். வெளியே போற டோரை லாக் பண்ணிக்கிட்டு எனக்கு கோவமா வருது ரகு, டென்ஷன் ஆக்காதீங்க.
நானே போறேன்.